வணக்கம். ஒரு கொடுங்கோல் மன்னன், வானத்திலிருந்து வந்த ஒரு தீர்க்க தரிசனம், அப்புறம் ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு தெய்வீக பிறப்பு. கிருஷ்ணருடைய வருகைய பற்றிய இந்த ஆச்சரியமான கதையத்தான் பாகவதத்தோட பார்வையில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க, இந்த தெய்வீக நாடகத்துக்குள்ள நாமளும் நுழைவோம். கதையோட ஆரம்பமே இங்கதான் சூடு பிடிக்குது. யோசிச்சு பாருங்க, ஒரு சக்கரவர்த்தியோட மனசுக்குள்ள இவ்ளோ பெரிய பயமா? அவன் தனக்குத்தானே பேசிக்கிறான், நான் இப்ப தேவகிய கொன்னா என் பேர் கெட்டு போயிடும், ஆனா அதை விட முக்கியம், விஷ்ணு அவரோட வேலையை இன்னும் வேகமா செய்ய ஆரம்பிச்சிடுவார். இந்த வார்த்தைகள் ஒரு கொடுங்கோலனோட ஆழமான பயத்தையும் வரப்போற தெய்வீக சக்திக்கு முன்னாடி அவன் எவ்வளவு பலவீனமா உணர்றாங்கிறதையும் அப்பட்டமா காட்டுது. இதுதான் இந்த கதையோட மைய புள்ளி. சரி, அப்படி ஒரு பயத்துக்கு என்ன காரணம்? அத நாம புரிஞ்சுக்கணும்னா முதல்ல கம்சனோட உலகத்துக்குள்ள போகணும். பயத்தாலையும் அடக்குமுறையாலையும் அவன் கட்டி எழுப்பின அந்த ராஜ்யத்தை முதல்ல நாம பார்க்கணும். பாருங்க, கம்சன் ஒரு சாதாரண மன்னன் கிடையாது. யது, போஜா, அந்தகன்னு எல்லா வம்சங்களோட ராஜ்யங்களையும் புடிச்சுக்கிட்டு அரக்கர்களோட கூட்டணி வச்சு ஒரு பயங்கரமான சாம்ராஜ்யத்தை உருவாக்குனான். அவனோட கொடுமை எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா அவனோட சொந்த வம்சத்தாளுங்களே நாட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க. அவனோட கொடூரத்துக்கு உச்சகட்ட உதாரணம் தன் சொந்த சகோதரியோட ஆறு பச்சிளம் குழந்தைங்களை கண்ணு முன்னாடியே ஈவு இரக்கமில்லாம கொன்னது. இப்படிப்பட்ட ஒரு இருண்ட சூழ்நிலையில நம்பிக்கை எங்கிருந்து வரும்? அந்த பதில் தேவகியோட ஏழாவது கர்ப்பம் மூலமா வருது. இங்கதான் அந்த தெய்வீக திட்டம் மெல்ல மெல்ல அரங்கேற தொடங்குது. தேவகியோட நிலைமைய கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. தான் வயித்துல வளர்றது இந்த பிரபஞ்சத்தோட பரம்பொருள்னு தெரிய வரும்போது வர அந்த ஆனந்தம் ஒரு பக்கம், ஆனா அந்த தெய்வீக குழந்தையையும் தான் அண்ணன் கொன்னுடுவானோன்னு வர மரண பயம் இன்னொரு பக்கம். ஆனந்தத்துக்கும் அச்சத்துக்கும் நடுவுல அவளோட எதையும் எப்படி துடிச்சிருக்கும்.
சரி, இந்த பிரம்மாண்டமான தெய்வீக நாடகத்தை டைரக்ட் பண்ண ஒருத்தர் வேணும் இல்லையா? அவங்க தான் யோகமாயா, பகவானோட மிக முக்கியமான அந்தரங்க சக்தி. அவரோட தெய்வீக லீலைகளையெல்லாம் திரைக்கு பின்னால் இருந்து இயக்குறதே இவங்க தான்.
யோகமாயாவோட திட்டம் ரொம்பவே நுட்பமானது. முதல் படி, தேவகியோட கருவில் இருக்கிற சேஷனை வசுதேவரோட இன்னோட மனைவியான ரோகிணியோட கருப்பைக்கு ரகசியமா மாத்தணும். ரெண்டாவது படி, அதுக்கப்புறம் கிருஷ்ணர் நேரடியா தேவகியோட வயித்துல தோன்றுவார். மூணாவது கடைசி படி, யோக மாயாவே யசோதையோட மகளா பிறந்து இந்த நாடகத்தை முழுமையாக்கணும். அப்படி மாத்தப்பட்ட குழந்தை யாரு தெரியுமா? அவர்தான் பலராமர். தேவகி கிட்ட இருந்து ஈர்க்கப்பட்டதால அவருக்கு சங்கர்ஷணர் அப்படின்னு ஒரு பெயர். ஆனா அவரை பலராமர்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆன்மீக பலம் எல்லாத்துக்கும் அவர்தான் ஆதாரம். அந்த பலம் இல்லாம சுய உணர்தங்கிற இலக்க நம்ம அடையவே முடியாது. இப்போ நாம கதையோட உச்சக்கட்டத்துக்குள்ள நுழையறோம். கிருஷ்ணருடைய வருகை அது ஒரு சாதாரண பிறப்பு கிடையாது. அது பௌதீக விதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு தெய்வீக நிகழ்வு. அது எப்படின்னு நாம பார்க்கலாம்.
இங்க ரெண்டு விதமான பிறப்புகளை பாருங்க. சாதாரண பிறப்புங்கிறது உடல் சம்பந்தப்பட்டது. ஆனா கிருஷ்ணரோட தோற்றம் அப்படி இல்ல. அது விந்து மூலமா நடக்கல. மாறாக வசுதேவரோட தூய்மையான மனசுல இருந்து தேவகியோட தூய்மையான மனசுக்கு ஒரு ஆற்றல் பரிமாற்றம் நடந்துச்சு. இது ஒரு பிசிக்கல் நிகழ்வு இல்ல, இது ஒரு தெய்வீக பரிமாற்றம். பகவான் தன் மனசுல குடியேறின உடனேயே வசுதேவர் எப்படி மாறினார் தெரியுமா? அவர் அப்படியே ஒரு பிரகாசமான சூரியன் மாதிரி ஜொலிக்க ஆரம்பிச்சிட்டார். அந்த தேஜஸ சாதாரண மனுஷங்களால பார்க்க கூட முடியல. பகவானோட ரூபம், பேரு, குணம் எல்லாமே அவர் மூலமா வெளிப்பட ஆரம்பிச்சது. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த தெய்வீக ஒளிய கம்சனால கூட உணர முடிஞ்சுது. தன் தங்கை தேவகி முன்னாடி எப்பவும் இல்லாத ஒரு அமானுஷ அழகோட ஜொலிக்கிறத பார்த்து அவன் பயந்த எதிரி வந்துட்டான்னு புரிஞ்சுகிட்டான். அந்த பயம் அவனை ராத்திரி பகல் தூங்க விடல. அவன் முழிச்சிருந்த ஒவ்வொரு நொடியும் கிருஷ்ணரையே நினைச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா எதிரியா நினைச்சுக்கிட்டு இருந்தான். இப்போ பூமியில இந்த டிராமா நடந்துட்டு இருக்கும்போது வானத்துல என்ன நடந்துச்சு? பிரம்மா, சிவன் தலைமையில தேவர்கள் எல்லாரும் கம்சனோட சிறைக்கு கண்ணுக்கு தெரியாம வந்தாங்க. அவங்க நடக்க போற இந்த மகா நிகழ்வோட உண்மையான அர்த்தத்தை விளக்குற மாதிரி பிரார்த்தனைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க.
தேவர்களோட பிரார்த்தனையில முதல் கான்செப்ட் என்ன தெரியுமா? சத்தியம் பரம் அப்படின்னா மேலான முழுமுதற் உண்மை. எது அந்த முழுமுதற் உண்மை? சிம்பிளா சொல்லணும்னா, நேத்து, இன்னைக்கு, நாளைக்குன்னு எந்த காலத்திலயும் மாறாம இருக்கிறது எதுவோ அதுதான். நாம் இந்த உலகத்துல பாக்குற செல்வம், புகழ், பலம், இது எல்லாத்துக்கும் மூல காரணம் எதுவோ அதுதான். அந்த ஒருவர் தான் கிருஷ்ணர்.
தேவர்கள் ஒரு பவர்ஃபுல்லான உருவகத்தை பயன்படுத்துறாங்க. இந்த பௌதீக உலகத்தையே ஒரு மரம்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த மரத்துல காய்க்கிற ரெண்டு பழங்கள் தான் இன்பமும் துன்பமும். அதோட வேர்கள் தான் சத்வம், ரஜஸ், தமசுங்கிற மூணு குணங்கள். சுவாரஸ்யமா அந்த மரத்துல ரெண்டு பறவைகள் இருக்குதான். ஒரு பறவை, அதாவது நாம, அந்த பழங்களோட சுவையில மயங்கி அதை சாப்பிடுது. ஆனா இன்னொரு பறவை, அதாவது பரமாத்மா, எதையும் சாப்பிடாம நடக்கிறதெல்லாம் அமைதியா பாத்துக்கிட்டு மட்டும் இருக்குது.
சரி, அந்த முழுமுதற் உண்மைய எப்படி அடையறது? அந்த துன்ப மரத்துல இருந்து எப்படி வெளிய வர்றது? அதுக்கான பிராக்டிக்கலான வழியதான் தேவர்கள் தங்களோட பிரார்த்தனைகள்ல அடுத்து விளக்குறாங்க.
இங்க இன்னொரு அற்புதமான உருவகம் வருது. இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய கொந்தளிப்பான கடல் மாதிரி. ஆனா பகவானோட திருவடிய புடிச்சுக்கிட்டவங்களுக்கு அந்த பெரிய கடல் ஒரு சின்ன கண்ணுக்குட்டி நடந்து போன குழும்பு தடத்துல தேங்கியிருக்கிற தண்ணி அளவுக்கு சுருங்கிடுமா. அதை தாண்டறது அவ்ளோ சுலபம்.
இங்க ரெண்டு விதமான பாதைகளை ஒப்பிட்டு பாக்குறாங்க. ஒரு பக்கம் கடவுளுக்கு உருவம் இல்லைன்னு நம்பி ரொம்ப கடுமையான தவங்கள் மூலியமா இந்த உலகத்தை வெறுக்க முயற்சி பண்றவங்க. அவங்க மேல போனாலும் அவங்க அறிவு முழுமை அடையாததால திரும்பவும் கீழே விழ வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் பகவானோட உருவத்துக்கு அன்போடையும் பக்தியோடையும் சேவை செய்யறவங்க. அவங்க ஒருவேளை தடுமாறினா கூட பகவான் அவங்கள கைவிட மாட்டார், எப்பவும் பாதுகாப்பார்.
அந்த பாதுகாப்புக்கு பகவானே பகவத்கீதையில ஒரு உத்தரவாதம் கொடுக்கறார்.
என் பக்தர்கள் ஒருபோதும் அழிவதில்லை. இதுவே பக்தியோட பாதை ஏன் ரொம்ப பாதுகாப்பானதுன்னு தேவர்கள் சொல்றதுக்கு ஆதாரம். தேவர்கள் விஞ்ஞானம்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்றாங்க. இது வெறும் புத்தக அறிவு கிடையாது. இது அனுபவத்துல வர முழுமையான அறிவு. எல்லா கற்பனைகளையும் ஊகங்களையும் உடைச்சு நொறுக்குற அறிவு. கடவுள் எப்படி இருப்பாரு, அவருக்கு உருவம் இருக்கா இல்லையான்னு எல்லா கேள்விகளுக்கும் எல்லா சந்தேகங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற அந்த கடைசி விஞ்ஞானம் தான் கிருஷ்ணரோட அவதாரம். அப்போ கிருஷ்ணரோட அவதாரத்தோட உண்மையான நோக்கம் என்ன? தேவர்களோட பிரார்த்தனைகள் அதை தெளிவா விளக்குது. முதல்ல அது கடவுளோட உண்மையான வடிவம் இதுதான் சொல்லி எல்லா ஊகங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்குது. ரெண்டாவது, மக்கள் நேரடியா பார்த்து வழிபட ஒரு உருவத்தை கொடுக்குது. மூணாவது, அவரோட பேரும் அவரும் ஒண்ணுதான், அதனால அவரோட பேரை சொன்னாலே அவரோட கூட இருக்கிற மாதிரிங்கிற ஒரு சுலபமான வழியை காட்டுது. இந்த கதை கடைசியா நம்மகிட்ட ஒரு முக்கியமான கேள்வியை விட்டுட்டு போகுது. கடவுளோட உறுதியான வடிவம் எல்லா விதமான ஊகங்களையும் ஜெயிக்கும்னு இந்த மூலம் சொல்லுது. ஆனா கணக்கு வழக்கில்லாத தகவல்களும் விதவிதமான கருத்துகளும் வெள்ளம் மாதிரி வர்ற நம்மளோட இந்த டிஜிட்டல் உலகத்துல எது உண்மை, எது வெறும் ஊகம்னு நாம எப்படி பிரிச்சு பாக்குறது? இது நாம எல்லாரும் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.